ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பாஜகவின் புதிய மாநில தலைவர் அறிவிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. Annamalai, Nainar Nagendran, Vanathi Srinivasan உள்ளிட்டோர் ரேஸில் இருப்பதாக சொல்கின்றனர். Annamalai இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலையில் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். பாஜக விதிப்படி மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாநில தலைவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். அதேபோல் ஒருவருக்கு இரண்டு முறை மட்டுமே மாநில தலைவர் பதவி வழங்கப்படும். Annamalai யின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் அடுத்த மாநில தலைவர் யார் என்ற பேச்சு சூடுபிடித்துள்ளது. Annamalai யை மீண்டும் தலைவராக்க வேண்டும் என்ற நினைப்பிலேயே பாஜக தலைமை இருப்பதாக சொல்லப்படுகிறது. Annamalai தலைவரான பிறகுதான் தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதால் அதனை மனதில் வைத்து Annamalai க்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கவிருப்பதாக சொல்கின்றனர். ஆனால் மற்றொரு பக்கம் கட்சியின் முக்கிய புள்ளிகளும் தலைவர் பதவிக்கு போட்டி போட்டு வருகின்றனர். பாஜக எம்எல்ஏக்கள் nainar nagendran, Vanathi srinivasan உள்ளிட்டோர் இந்த ரேஸில் இருப்பதாக சொல்கின்றனர். Annamalai மீது அதிருப்தியில் உள்ள பாஜக சீனியர்கள் இந்த தரப்புக்கே ஆதரவு தருவதாக சொல்லப்படுகிறது. புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான ஆலோசனை கூட்டம் சென்னையில் விரைவில் நடக்கவிருக்கிறது. இதில் மத்திய அமைச்சர் kishan reddy கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தவிருக்கிறார். அதன் பிறகு தமிழக பாஜகவின் அடுத்த தலைவர் யார் என்பது தொடர்பான பரிந்துரைகளை கட்சி தலைமையிடம் அவர் அளிப்பார். அதில் பாஜக தேசிய தலைமை புதிய தலைவரை தேர்ந்தெடுத்து இருபத்தி ஓராம் தேதி அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. Annamalai க்கு மீண்டும் மாநில தலைவர் பதவி வழங்கப்படும் பட்சத்தில் கட்சிக்குள் சலசலப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது. ஏற்கனவே Annamalai ஆதரவாளர்களின் நடவடிக்கைகளால் தமிழக பாஜக சீனியர்கள் கடுப்பில் இருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பாகவும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முறையில் மாநில தலைவரை நியமிக்க வேண்டும் என டெல்லி தலைமை உத்தரவு போட்டுள்ளது.